உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கோவையில நடந்த ஒரு சம்பவம். அப்பா ஊசி குத்திருச்சு. லெமன் கோர்த்தேன், அது குத்திருச்சு. கோவையில நடந்த ஒரு சம்பவங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அந்த ஹஸ்பண்டுக்கு ஏஜ் 25, அந்த பொண்ணுக்கு 21, சரிங்களா? நல்ல நல்ல ஒரு ஃபேமிலி லைஃபா நல்லா ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒய்ஃப் வந்து குண்டா இருப்பாங்க போல இருக்கு. ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, ஒய்ஃபை வந்து ஜிம்முக்கு அனுப்புறாரு. குழந்தை இல்லை, ரொம்ப நாளா அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால ஜிம்முக்கு அனுப்புறாரு. பிளட் வந்துருச்சுங்க. அவர் என்ன பண்றாரு, அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஜிம்முக்கு போமா, நீ ஒல்லியானீன்னா நம்ம 2 பேருக்கு குழந்தை பிறந்துரும், நம்ம இன்னும் கொஞ்சம் குழந்தை பிறந்துருச்சுன்னா 4 பேர் 4 விதமா பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு அனுப்புறாரு. ஜிம்முக்கு போய் ஃபீஸை கட்டி அவர் தான் அந்த ஜிம்ல சேர்த்து விடுறாரு, சரிங்களா? ஜிம்ல சேர்த்து விட்டுட்டு வந்துடுறாரு. அவ என்ன பண்றான்னா, ஜிம் மாஸ்டர் இருக்கார்ல, ஜிம் மாஸ்டரோட லிங்க் ஆயிடுச்சு. லிங்க் ஆனதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிம்ல இருக்க சில பேர் வந்து சொல்றாங்க, உங்க ஒய்ஃபும் அந்த ஜிம் மாஸ்டரும் இந்த மாதிரி பயங்கரமா இது பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க என்னன்னு கொஞ்சம் கண்டிங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவர் என்ன பண்றாரு, ஒய்ஃப் கிட்ட வந்து சத்தம் போடுறாரு. நான் உன்னை நம்பி தானே சேர்த்து விட்டேன், நீ ஏன் இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க 2 பேருக்குள்ள ஃபைட் ஆயிடுது. ஃபைட் ஆகி இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒய்ஃப் 25 சவரம் வீட்டுல இருக்க நகையை எடுத்துக்கிட்டு ஜிம் மாஸ்டர் வந்து மெசேஜ் பண்றாரு. என்னன்னா, நீயும் நானும் வேற எங்கேயாவது போயிடலாம், நானும் ஜிம்மை விட்டுறேன், நீ என் கூட வந்துரு, ஆனா நீ உன்னோட நகையெல்லாம் கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்றாரு. இவளும் 25 சவரன் எடுத்துக்கிட்டு ஜிம் மாஸ்டரோட போயிடுறா. இவரு ஜிம்மை விட்டுட்டு இவரும் கிளம்பிடுறாரு. கேரளா பக்கம் எங்கேயோ போயிடுறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல ஃபுல்லா திட்டு வாங்கிட்டு தேடுறாரு, கிடைக்கல. ஆனா ஒரு 6 மாசம் கிட்ட ஆயிடுச்சு. 6 மாசம் கழிச்சு அந்த ஒய்ஃபுக்கே கால் பண்றாரு. கால் பண்ணும்போது, நீ வந்துரு, நீ இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் உன்னை திட்டினது தப்பு தான், நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹஸ்பண்ட் வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லும்போது, சி போனை வைடா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்கா, சரிங்களா? கூடவே இருந்தால அந்த ஜிம் மாஸ்டர் அவன் என்ன பண்ணிருக்கான், ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி, நீ கல்யாணம் பண்ணி நீ எச்சி ஆக்கின ஒருத்தியை நான் கூட்டிட்டு வந்தேன், இப்ப நானும் அவளை எச்சி ஆக்கிட்டேன், சரியா? அந்த எச்ச உனக்கு வேணும் அப்படின்னா எத்தனையோ லட்சம், 7 லட்சம் நினைக்கிறேன், 7 லட்சத்தை என்கிட்ட கொடுத்துட்டு நீ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி இவன் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கான். வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு இவன் கால் பண்ணியிருக்கான்ல, அந்த காலையும் ரெக்கார்ட் பண்ணிட்டான் போல இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் அந்த பொண்ணோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டார். யாரு? ஹஸ்பண்ட். ஏன்னா அந்த ஜிம் மாஸ்டர் ஹஸ்பண்ட் கிட்ட பேசின அந்த வாய்ஸ் மெசேஜையும் இதையும் ஹஸ்பண்ட் வந்து அந்த பொண்ணுக்கு அனுப்பிட்டாரு. பொண்ணுக்கு அனுப்பினோன்னா அவன் என்ன பண்ணிட்டா, ஓ நீ அப்ப என்கிட்ட பணத்துக்காக தான் இருக்கியா, சரிடா இனிமே நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஹஸ்பண்டை தேடி போயிட்டா. ஹஸ்பண்டை தேடி போனா பாருங்க, வெறுங்கையோட தான் போயிருக்கா. ஏன் அப்படின்னா இந்த எடுத்துட்டு போன 25 சவரத்தை அவன் என்ன பண்ணிருக்கான், ஜிம் மாஸ்டர் இந்த பொண்ணோட பேர்லயே அடகு வச்சு பணத்தை அவன் எடுத்துக்கிட்டான், சரிங்களா? இவ என்ன பண்ணிட்டா, ஜிம் மாஸ்டர் சண்டை போட்டு மறுபடியும் ஹஸ்பண்டை தேடி வந்திருக்கா. ஹஸ்பண்ட் ஒரு சூப்பர் சம்பவம் பண்ணாருங்க, அதுதான் இதுல ஹைலைட்டு. ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காரு, வந்த பொண்ணுகிட்ட, நான் அன்பா ஃபோன் பண்ணி நீ வான்னு சொல்லி நான் உன்னைய கூப்பிட்டேன், நீ அப்ப என்னைய வந்து ஒரு நாயை விட கேவலமா நீ பார்த்த, நாயை விட கேவலமா நீ பேசின, இப்ப அவனை விட்டுட்டு வேற எங்கேயும் போக வழி இல்லாதனால இப்ப என்கிட்ட நீ வந்திருக்க. சப்போஸ் இப்ப என்கிட்ட வந்துட்டு இன்னொருத்தன் என்னை விட வேற எவனா வந்து அவன்கிட்ட போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? உனக்கு வழி இருந்தா நீ அங்க போயிருப்ப, உனக்கு வழி இல்லாத சமயத்துல இப்ப நீ என்னைய தேடி வந்திருக்க, எனக்கு இப்ப நீ வேண்டான்னு சொல்லி ஹஸ்பண்டும் விட்டுட்டாரு.
இவன் என்ன பண்ணியிருக்கா, அம்மாவை தேடி போயிருக்கா. அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, இவ்வளோ கேவலமான பொண்ணு எங்களுக்கு வேணாம், சரியா, அவனை விட்டு புருஷனை விட்டுட்டு தான் அவன்கிட்ட போனேன், இப்போ அவன் சரியில்லைன்னு மறுபடியும் புருஷன்ட்ட வந்தேன், சரியா, எந்த மூஞ்சி வச்சுட்டு இப்போ எங்களை தேடி வந்த அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவும் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ உள்ள பெண்களுக்கு நான் சொல்றேன், இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஹஸ்பண்டும் வெளில போகணும்னு சொல்லிட்டாரு, அம்மாவும் வெளில போக சொல்லிட்டாங்க. அப்ப அவ எங்க போவா? இல்ல, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை இதுதான்.